Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஜோதிடத்தாள்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா? சுழற்றி அடிக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததுக்கு பின்னாடி சனி வேற லெவலில் ஆட்டத்தை ஆரம்பிக்க போகுது. இந்த சனி ஆட்டம் ஆரம்பிக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனினால மாற்றங்கள் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க என்னங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனியுடைய மாற்றத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பத்து நிமிஷம் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய லைஃபுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குறதுல தப்பு கிடையாது. இந்த வீடியோவில் சனினால் உங்கள் ராசிக்கு என்னெல்லாம் ஆட்டம் நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி சனியை பற்றி கண்டிப்பாக தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன்னா சனி அந்த மாதிரி ஒரு நவக்கிரகங்களில் மெயின் கிரகம். சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நடிச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கொண்டு வருவார், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கு கொண்டு வருவார். அந்த மாதிரி சனி ஒரு பவர்ஃபுல்லான நவக்கிரகம். சனியை பார்த்தாவே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். ஆனால் நாம் அந்த மாதிரிலாம் பயப்படவே தேவையில்லை. சனியை வந்து நம்ம சாதாரணமாகவே வந்து வணங்கி அவர்கிட்ட நாம் உண்மையாக இருந்தாவே அவர் நமக்கு உண்மையான பலனை கொடுப்பாரு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனியுடைய ஆட்டம் உங்கள் ராசிக்கு எப்படியெல்லாம் இருக்கோ அதை எப்படி நீங்கள் சமாளிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனினால் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி தொழில் துறையில் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான கடன் உதவி கிடைக்கும். இதுக்கு முன்னாடி கடன் உதவியெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழில் துறையில் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு கடன் உதவிகளாக உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய கடன் உதவிகள் கொண்டு தொழிலை வந்து நீங்கள் பயங்கரமாக அபிவிருத்தி செய்யலாம். அப்படி செய்கிறது வந்து நஷ்டம்லாம் ஏற்படாது. கண்டிப்பாக தொழிலில் லாபம் கிடைத்து தொழிலில் வந்து வாங்கின கடனை ஈஸியாக அடைச்சிருவீங்க. சனினால் உங்களுக்கு தொழிலில் தான் பயங்கர சேஞ்ச் ஓவர் புதிய வருடம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த புத்தாண்டுலேருந்து மனதில் புதிய உற்சாகம் ஏற்படுத்துகிற மாதிரி சனி வந்து ரொம்ப சிறப்பான இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. ஆண்டு தொடக்கத்தில் பத்தாவது இடத்துல குரு, ஏழாவது இடத்துல சனி, அஷ்டம இடத்துல ராகு, தனஸ்தானத்தில் கேது. இந்த அமைப்பில் தான் கிரகங்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. இதனால தான் உங்களுக்கு ஆரம்பமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனதில் புதிய உற்சாகமானது ஏற்படும் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் வந்ததுக்கு பின்னாடி சனி அஷ்டமஸ்தானத்திற்கும், ஜூன் மாதம் ராகு வந்து ஏழாவது இடத்திற்கும், கேது ஜென்ம ராசிலையும் குரு லாபஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. அப்போ இந்த கிரக நிலைகள் படி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் உறுதியாக தீர்க்கமாக செயல்படணும். ஒரு டவுட்டோடு இருக்கக்கூடாது. என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த தீர்க்கமாகவும் உறுதியாகவும் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா வெற்றி அடைய முடியும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு சனினால் ரெண்டு பலன் கிடைக்க போகுது. ஆரம்பத்தில் வந்து குதூகலமாக இருக்கும், அதுக்கப்புறமேட்டு வந்து உறுதியாக தீர்க்கமாக செயல்படணும். அப்படி செயல்பட்டிங்கன்னா வெற்றி அடைய முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய உடல்நலன் பொறுத்த வரைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்று முடிவெடுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஓகேவா எல்லாமே சரியாகும். அப்புறம் உங்களுடைய பலருக்கும் கனவாக இருக்கக்கூடிய வீடு மனை இருக்குல்ல, அது வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் சனினால் அதிகமாக இருக்குது. ஆன்மீக குருவை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு குருவை அடையக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. தொழில் மற்றும் உயர்கல்விக்காக நீங்கள் வாங்கிய கடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஜெயிக்கும். அதாவது தொழில் மற்றும் உயர்கல்விக்காக வாங்கிய கடன் வந்து இப்போ நீங்கள் அடைக்கிற அளவுக்கு பணம் உங்கள் கையில் பொருளும். அப்புறம் புதிதாக நீங்கள் தொழில் உயர்கல்விக்காக கடன் வாங்குறதுக்கு விண்ணப்பம் செய்தவர்கள் இருப்பீங்கள்ல, அவங்களுக்கு கடன் கிடைக்கும். இப்படி கடன் வாங்கினதை அடைக்கவும் முடியும், கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கவும் முடியும். சனினால் இந்த மாதிரி தொழில் உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது சனியினால் அதிகரிக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியே நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலமானது ஏற்படும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடந்து நல்ல பெயர் வாங்குவாங்க. கடன் வாங்குவது கொடுப்பது ஆகியவற்றில் கவனமாக செயல்படணும். அலுவலகம் தவிர வீட்டில் சில பணிகளை மேற்கொண்டு உபரி வருமானம் பெறணும். வருமானம் அப்போ தான் புதிய ஆண்டில் சனினால் சீராக இருக்கும். பணிபுரியக்கூடிய பெண்கள் உங்கள் நிறுவனங்களில் நற்பெயரும் பதவி உயர்வும் கிடைக்க பெறுவீங்க.
ஓய்வு நேரங்களில் வீட்டை அலங்கரித்து மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். ஸோ குடும்ப பொருளாதாரத்தில் சனியினால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு புதிய ஆண்டில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க செயல்படுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ராவல் பிஸ்னஸ் இல்லை தங்கக்கூடிய விடுதி, சுற்றுலா, இல்லைனா ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், இல்லைனா ரசாயன தயாரிப்பு இந்த மாதிரியான விற்பனையில் இருக்கிறவங்க ரொம்பவே தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனினால் புதிய ஆண்டு நல்ல லாபம் ஏற்படும். இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, விவசாயம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கும் தொழிலில் நல்ல லாபம் சனினால் புதிய வருடம் ஏற்படும். அப்புறம் மற்ற தொழில் துறையில் இருக்கிறவங்க தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு கடனுதவிகள் மேற்கொண்டிங்கன்னா கண்டிப்பாக கடனுதவிகள் கிடைக்கும். வேளாண் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விருதுகள் கிடைத்து சமூக மதிப்பை பெற மாதிரி சூழ்நிலை புதிய வருடத்தில் சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்புறம் தங்கம், வெள்ளி, நவரத்னம் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அதெல்லாம் நல்ல வளர்ச்சியானது ஏற்படும். ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கு கூட நல்ல ஆதாயமானது ஏற்படும். மொத்தத்தில் தொழில் உத்தியோகத்தில் சனினால் புதிய வருடம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். எந்த டவுட்டும் வேண்டாம், சூப்பராக உங்களுக்கு இருக்கும். அப்புறம் கலை கல்வியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கலைஞர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய திறமைகளை புதிய ஆண்டு வெளிப்படுத்தி நிறைய ரசிகர்களை பெறுங்க. சனி உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதன் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைத்து வருமானமானது திரும்ப அதிகரிக்க செய்யும். அப்புறம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் உங்களுடைய விடுமுறை நாட்களில் கல்வியில் கவனம் செலுத்துங்க. புதிய ஆண்டு அப்படி கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சியானது பெற முடியும். அதனால் நல்ல விடுமுறை நாட்கள்லாம் புதிய ஆண்டில் வரும்போது அதிகமாக படிப்பில் கவனம் செலுத்துங்க. அந்த வகையில் சக மாணவர்கள் உங்களுக்கு வெற்றியாக இருப்பார். சக மாணவர்கள் வெற்றியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உதவியாகவும் உங்களுக்கு செயல்படுவாங்க. அப்புறம் கல்வி சுற்றுலா மற்றும் நண்பர்களோடு திருவிழாக்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. அதெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளும்போது இன்னும் உங்களுக்கு அதிக பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனினால் கிடைக்கும். அப்புறம் வேளாண்மை, இன்ஜினியரிங், மருத்துவம் ஆகிய துறை சார்ந்து படித்து முடித்த மாணவர்கள் உங்களுக்கு சனினால் நல்ல படையில் அமர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலைக்கு இது வரைக்கும் முயற்சி பண்ணலன்னா புதிய வருடம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் துறையில் படித்து முடித்த மாணவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல பணியில் அமைவீங்க. அப்புறம் பள்ளி படிப்பை முடித்த மாணவர்கள் உங்கள் துறைகளில் பட்டப்படிப்பில் இணையறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சியும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் கலையில் கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சனினால் சூப்பரான பலன்கள் தான் வந்து புதிய வருடத்துக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் சனினால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதிய வருடம் நிறைய நற்பலன்கள் கிடைக்க போகுது.
இது வரைக்கும் சனினால் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே புது வருடம் விடிவு காலம் ஓரளவு கிடைக்க போகுது. ஸோ விடிவு காலம் ஓரளவு கிடைக்கிறது, இன்னும் அதிகமாக கூடுதலாக கிடைப்பதற்கு நன்மைகள் பெறுவதற்கு ஒரு சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் சொல்கிறேன், அதை செய்யுங்க, இன்னும் கூடுதல் நன்மை பெற முடியும். வரக்கூடிய ஆண்டு செவ்வாய்க்கிழமையில சதுர்தஜ பூஜை, அதாவது நான்கு கைகள் அல்லது அஷ்டதஜ பூஜை, எட்டு கரங்கள் இருக்கக்கூடிய துர்க்கைக்கு இளநீர் அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வழிபாடு செய்யணும். அதாவது நீங்கள் புதிய வருடத்தில் செவ்வாய்க்கிழமையில சதுர்தஜ பூஜை, நான்கு கைகள், அப்படி இல்லைன்னா அஷ்டதஜ பூஜை, எட்டு கரங்கள், இந்த கரங்கள் கொண்ட துர்க்கைகள் இருந்தாங்கன்னா அந்த துர்க்கைக்கு இளநீர் அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வழிபாடு செய்யணும். அத்தோடு அவரவர் ஜென்ம நட்சத்திர நாளில் உடல் ஊனமுற்ற எட்டு பேருக்கு இயன்றவரை ஆட தானம் செய்யணும், இல்லைன்னா அன்னதானம் செய்யணும். இந்த ரெண்டு பரிகாரங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனினால் கூடுதல் நன்மைகள் பெற முடியும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது பரிகாரங்கள் செய்து சிம்ம ராசிக்காரங்க பலன் பெற்றுக்குங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சனினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்கள் கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.